எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள், அதில் கலந்து கொண்டு ரெண்டாவது கலைஞர் என்று பேச வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து. ஒரு கவிஞன் கோவையிலே எழுதியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அது மரபின் மைந்தன் என்று நினைக்கிறேன். யார் யாரோ தேய்த்த எடை கல்லை வைத்துக்கொண்டு இமயமலையை எடை போட முடியுமா என்று கேட்கிறார் அவர். நான் சொல்வதன் அர்த்தம் உங்களுக்கு புரிகிறது என்று நினைக்கிறேன். யார் யாரோ தேய்த்த எடைகல்லை வைத்துக்கொண்டு இமயமலையை எடை போட முடியுமா என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், அண்ணாமலையா இமயமலையை எடை போடுவது? அவர் ஒரு வார்த்தையில் சொல்வதனால், என்றோ தின்ற உப்புக்காக இன்று நான் நட்புக்காக, மாசுவின் நட்புக்காக. மூன்று வருடங்களுக்கு முன்பாக இதே மாதிரி ஒரு விழா ஒரு இடத்தில் அழைத்தார். நான் போனேன், பேசினேன். அதுக்கு அடுத்த ஆண்டும் அழைத்தார், போனேன், பேசினேன். இந்த ஆண்டும் அழைத்திருக்கிறார், வந்திருக்கிறேன் பேச. என்ன சொல்ல போகிறேன் என்பதை சொல்லுகிறேன். ஒரு கவிஞனை பற்றிய ஒரு கவிதை சொல்லுகிறேன், ஒரு சிறிய கதை சொல்லுகிறேன். அந்த கவிஞன் மாபெரும் கவிஞன், மாபாரதி பாரதியாருக்கு ஈடாக, பாரதிதாசனுக்கு ஈடாக, கண்ணதாசனுக்கு ஈடாக கவிதை புனையக்கூடிய வல்லவன். இது ராஜா காலத்து கதை. அரச சபையிலே எத்தனையோ கவிஞர்கள், அத்தனை பேரும் காக்காய்கள். மன்னரை காக்கா பிடிப்பதுதான் அவர்கள் செய்யும் வேலை. ஆனால் இந்த ஒரு கவிஞன் மட்டும் தவறாக யாராவது கவிதை படித்தால் விலகிக் கொள்வார், அல்லது உள்ளே வந்து எடுத்துச் சொல்வார். எடுத்துச் சொல்லுகின்றவர்கள் தான் இப்போது தேவை. ஆனால் ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்ன நடந்ததென்றால், இந்த கவிஞர்கள் எழுதின சொன்ன எல்லாவற்றையும் நம்பி மன்னனுக்கு ஒரு தவறான ஆசை வந்தது. என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் கவிதை எழுதுறாங்க, அதை பாராட்டுறாங்க, நானும் கவிதை எழுதி பார்க்கலாமே என்று அந்த கவிஞன் கவிதை எழுத ஆரம்பிக்கிறான். அவன் கிறுக்கி போட்ட பத் பேப்பர்களை எல்லாம் இந்த கூட இருக்கிற ஜால்ராக்கள் எல்லாம் எடுத்து படித்து விட்டு என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? கம்பனையும் மிஞ்சி விட்டீர்கள் நீங்கள் மன்னா, இது ஒன்றோ கவிதை என்று மன்னி பரணி பாடுகிறார்கள், புகழ் பாடுகிறார்கள். இதனால் அந்த மன்னன் உட்கார்ந்து மேலும் கவிதைகளை எழுதுகிறான். ஒரு நாள் ஒரு கவிதையை எடுத்துவிட்டு கண்ணாடி முன்னால் நின்று படித்து பார்க்கிறான். பத்து தடவை பத்து விதமாக சொல்லி பார்க்கிறான். அவனுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஆஹா, இவ்வளவு பிரமாதமான கவிதையை நாம் எழுதிவிட்டோமே, இனிமேல் நாம் தான் இங்கு பெரிய கவிஞன் என்று நினைத்து கொண்டு அரச சபையை கூட்டுகிறான். அரச சபையிலே வந்து அந்த கவிதையை படிக்கிறான். அனைவரும் பாராட்டுகிறார்கள். ஆனால் நம் கவிஞன் இருக்கிறானே, அவன் பாராட்டவும் இல்லை, எந்த விதமான விமர்சனமும் சொல்லவில்லை. அந்த கவிஞன் யோசனை பண்ணி கொண்டிருக்கிறான். ஐயோ, இந்த அரசன் தவறான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறானே, இந்த அரசனுக்கு எப்படி எடுத்துரைப்பது? நாம் எப்படியாவது சொன்னால் அவன் நிச்சயமாக நம்மை பழிவாங்கி விடுவான். அரசன் அல்லவா, சகல உரிமைகளும் அவனிடம் இருக்கிறதல்லவா? அதனால் இந்த கவிஞன் பயந்தான். ஆகவே அவன் ஒரு ஒரு புதுமையான வழியை கையாண்டான். என்ன அது தெரியுமா? அவன் சொன்னான், அரசே, நீங்கள் சகலகலா வல்லவர், நீங்கள் போருக்கு போனால் புறமுதுகு காட்ட மாட்டீர்கள், நீங்கள் ஒரு விவாதத்துக்கு போனால் தோற்க மாட்டீர்கள், நீங்கள் எங்கு போனாலும் ஜெயிக்கின்ற ஒரு சகலகலா வல்லவன். அப்படிப்பட்ட நீங்கள் ஏன் இப்படிப்பட்ட குப்பையான ஒரு கவிதையை எழுதினீர்கள் என்று இங்கே யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும் தெரியும். மன்னா, இந்த அவையிலே யார் உங்களுக்கு விசுவாசமானவர், யார் உங்களுக்கு உண்மையானவர் என்பதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நீங்கள் இந்த மட்டமான குப்பையான பிரயோஜனமற்ற இந்த கவிதையை எழுதினீர்கள் என்று அவன் சொன்னான். மன்னனுக்கு மதி மயங்கியது. அனைவரும் கம்பன் என்றார்கள், பாரதி என்றார்கள், பாரதிதாசன் என்றார்கள். ஆனால் இவன் ஒருவன் மட்டும் சொல்கிறான், கருத்து பிழை இருக்கிறது, பல்லவி சரியில்லை, தொகையரா சரியில்லை, வார்த்தைகள் சரியில்லை, சரணம் சரியில்லை, உங்கள் கருப்பொருளும் சரியில்லை. மன்னன் சிந்தித்து பார்த்தான். இவனை எதிர்த்து பேசினால் சரியாக இருக்காது என்று சொல்லி இந்த மன்றத்திலே விமர்சனம் செய்தவர்களில் முதலானவன் இவன் தான் என்று சொல்லி அவனுக்கு கூப்பிட்டு பரிசு கொடுத்தார்.
புரிந்து கொண்டீர்களா? கவிஞன் கெட்டிக்காரன். அப்படிப்பட்ட ஒரு கெட்டிக்காரர் தான் நமது மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஒன்றிய அரசுதான் அந்த அரசன். அந்த அரசனுக்கு எப்படி புரிய வேண்டுமோ, எதை சொன்னால் புரியுமோ, நீங்கள் செய்வது முட்டாள்தனம் என்று சொல்ல வேண்டிய வார்த்தையை பயன்படுத்தாமல் அவன் அந்த கவிஞனை பார்த்து பாராட்டுகிறான் மன்னன். எதனால் அவ்வளவு புத்திசாலித்தனமாக இவர் சொன்னார்? யோசித்து பாருங்கள். எத்தனை ஆட்சிகள் முன்னால் வந்தன, எத்தனை போராட்டங்கள் நடந்தன. ஆனால் நமது தலைவர், நமது முதல்வர் காலத்தில் போராட்டம் இருக்கிறதா? போராட்டங்கள் இல்லை. ஆனால் மத்திய அரசு பயந்து கொண்டிருக்கிறது. இங்கே என்ன சொல்ல போகிறார் தமிழ்நாட்டு முதல்வர், என்ன சொல்ல போகிறார்? இதை கேட்டுக்கொண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான உள்காரணம் ஒன்று இருக்கிறது. மூன்று முக்கியமான பதவிகளை ஒன்றிய அரசு யாரிடம் கொடுத்திருக்கிறது என்பதனை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஃபைனான்ஸ் யாரிடம் இருக்கிறது? யாரிடம் இருக்கிறது? யாரிடம் இருக்கிறது? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. ஆ, அடுத்தது அமித்ஷா கிட்ட இருக்கிறது என்ன டிபார்ட்மெண்ட்? அடுத்து ஜெய்சங்கரிடம் இருப்பது என்ன? இதைத்தானே அண்ணா சொன்னார், ஆரியம் அங்கே இருக்கிறது, அதனால் தான் ஆன்மீகம் ஆடுகிறது. அதனை நமது முதல்வர், எப்படிப்பட்ட முதல்வர் நான் சொல்லட்டுமா? ஒரு சின்ன உதாரணம். என்னுடைய முதல் படம், நான் பதினேழாவது வயதிலே எழுதின முதல் படம் புதிய பூமி. அதில் நடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வரானார்கள். அதில் நடித்த இன்னொருவர் ஜெயலலிதா அவர்கள் முதல்வரானார்கள். மூன்றாவது ஒரு சிறுவன் சைக்கிளிலே பேக் சீட்டில் உட்கார்ந்து மவுண்ட் ரோடிலே போய்கொண்டிருக்கிறார். அப்போது சைக்கிளில் ரெண்டு பேர் போகக்கூடாது, டபுள்ஸ் போகக்கூடாது. போலீஸ் பிடிக்கிறது. எங்கே பிடிக்கிறது? அந்த மவுண்ட் ரோடில் இருக்கிறதே அந்த ஆங்கில கம்பெனி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அந்த ஜங்ஷன் இருக்கிறது அல்லவா, அங்கே போலீஸ் பிடிக்கிறது. இறங்குகிறார் அந்த பையன், டபுள்ஸ் போனவர். யாரப்பா நீ, டபுள்ஸ் போகக்கூடாதுன்னு தெரியாதா? காவலர் கேட்கிறார்.
அவர் சொன்னார், எனக்கு பிடித்த எம்ஜிஆரின் படம் குளோப் தியேட்டரில் நடக்கிறது, நான் அதை பார்ப்பதற்காக போய்கொண்டிருக்கிறேன் என்றார். அதுக்காக டபுள்ஸ் போகலாமா? போகக்கூடாது. உன் பேர் சொல்லு, எழுதுறாங்க. உங்க அப்பா யார் பேர் சொல்லு, எழுதுறாங்க. என்ன வேலை செய்கிறாரு? கோட்டையில், அதையும் எழுதுறாங்க. என்ன வேலை செய்கிறாரு? பிடபிள்யூடி மினிஸ்டராக இருக்காரு. ஷாக், காக்கி சட்டைக்கு அதிர்ச்சி. யார் இந்த இந்த இளைஞன்? இன்றைய முதல்வர், அன்றைய எம்ஜிஆர் ரசிகன். அவர் எப்படி பதவியேற்றார்? ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இப்படி இருந்தவர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அந்த நிமிர்ந்தாரே, தமிழ்நாடு அப்போதுதான் நிமிர்ந்தது. இன்று தமிழ்நாடு எங்கோ போய்கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவர் இரண்டாம் கலைஞர் என்பதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. உங்கள் கைதட்டோடு நான் அதனை நிரூபிக்கிறேன். எப்படி என்றால், அவர் உங்களோடு கடைசி வரை தொடர்ந்து வருவது எது சொல்லுங்கள்? எது உங்களோடு தொடர்ந்து வரும்? வெளிச்சம் இருக்கிற இடத்துல எல்லாம் உங்களை தொடர்வது எது? உங்கள் நிழல். ஆக அறுபது ஆண்டு காலமாக கலைஞரின் நிழலாக இருந்தவர் இன்று அந்த நிழல்தான் நிஜமாகி இருக்கிறது. புரிகிறதா? புரிகிறதா? கலைஞரின் நிழல் தான் ஸ்டாலின். ஸ்டாலின் எந்த காலத்திலும் இரண்டாவது கலைஞர் அல்ல. அந்த நிழல் நிஜமாகிவிட்டது என்றால் நிஜத்தை விட இது பெரிது என்றுதான் அர்த்தம். ஆனால் ஒரு ஒரு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அப்படி என்றால் கலைஞர் ரெண்டு யார்? அதோ வந்து கொண்டிருக்கிறாரே உதயநிதி ஸ்டாலின். கலைஞர், கலைஞரின் நிழல், நிழல் கலைஞராகியது இங்கே வருகிறது தான் இரண்டாவது கலைஞர். கலையுலகத்திலும் அவர் விற்பன்னர், மற்ற எல்லா துறைகளிலுமே அவர் கெட்டிக்காரர். விளையாட்டுத் துறையில் கெட்டிக்காரர். ஏன் தெரியுமா? கலைஞரின் பிள்ளை பெற்ற பிள்ளை கலைஞரின் பேரன். எப்போதுமே தாத்தாவுக்கும் பேரனுக்கும் தான் எப்போ ஒத்து போகும், ஒட்டி போகும். இது நிழல்.
தான் பிறந்த காலத்திலிருந்து இன்று வரை அந்த நிழல் கொஞ்சம் கூட மாறவில்லை. உத்தமமான ஒரு பிள்ளையை அடையாளம் காட்டுங்கள் அப்படி என்று சொன்னால் எல்லோரும் பாருங்கள், அதோ அந்த ஸ்டாலின் அவர்கள்தான் என்று நான் சத்தமாக சொல்லுவேன், சத்தியமாக சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் இன்று எழுபத்தி ரெண்டு வயதை அடைந்து விட்டார் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் யாருக்குமே அவர் சளைத்தவர் அல்ல. எந்த மாநில முதல்வரும் அவரை போல் ஆக முடியாது. பேசுகிறாரா அதிகமா? இல்லை. சிரிக்கிறாரா அதிகமா? இல்லை. வேண்டியவர்களை அணைத்துக் கொள்கிறாரா? இல்லை. ஆனால் எதை ஒரு முதல்வராக செய்ய வேண்டுமோ, எதை மக்களுக்காக செய்ய வேண்டுமோ அதனை இம்மியேனும் மாறாமல், கொஞ்சம் கூட மாறாமல் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற இதுவரை நாம் பார்க்காத ஒரு முதல்வர் தான் ஸ்டாலின் அவர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.